தர சம்மந்தமாக நம்ம ஒரு காணொலியில் பார்க்குறோம். அந்த காணொலியில் இந்த தார் முதல்ல எப்படி வந்துச்சு அப்படிங்கிறத நம்ம முதல்ல உங்களுக்கு நான் சொல்கிறேன். இந்த கேந்தி பதியம் வெட்டணும்னா நம்ம கேந்தி பதியம் நடுறோம் அப்படிங்கிறதுனால இந்த நிறைய அடைச்சல் கடைசலாக இருந்த வாழை பூரா வந்து இப்போ ஓரஞ்சாரமாக எல்லாம் வெட்டி விட்டுட்டோம். மாதிரி ஃபுல்லாக இதுலேயும் வச்சுருந்தோம். இதெல்லாம் எதுக்கு நான் வச்சுருக்கேன் அப்படின்னா, வாழைத்தார் போடும், நம்ம அதை வச்சு இது பண்ணலாம் அப்படின்லாம் நான் இல்லைங்க. இது எதுக்கு அப்படின்னா, நான் சபரிமலை ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போடுவேன். அந்த நேரத்துக்கு நம்ம இலைக்கு போய் ஒருத்தர்கிட்ட நிற்க முடியல, இலைக்கையும் போய் வாங்கவும் சிரமமாக இருக்குது. ஒருத்தர்கிட்ட போய் நம்ம தொடருது, அடுத்த காட்டில் போய் தொடருதுன்னா நம்ம சங்கடமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன செஞ்சேன், இந்த ஓரத்தில் வாழையை வச்சு விட்டேன். அதே மாதிரி அந்த ஓரத்துலையும் வச்சு விட்டேன். அங்கேயும் இருக்குது பார்த்தீங்கன்னா தெரியும், அங்கே ஒவ்வொரு மரமாக இருக்கும். அப்படி வச்சதில் தான் இந்த மரமும் வந்துருந்துச்சு. இது ஒரு காலி வளத்தாறு. இதை தான் நம்ம இதில் நிறையா கண்ணெல்லாம் இருந்துச்சு, அதெல்லாம் வெட்டி விட்டோம். இந்த மாதிரி வளர்த்தி வளர்த்தியாக இருந்துச்சு. இந்த பாருங்கள், இந்த மாதிரிலாம் வெட்டி விட்டோம். அப்படி வெட்டி விட்டதில் தான் ஒன்று தான் இது. அப்போ நம்ம வெட்டி விடும்போது வந்து பார்த்திங்க அப்படின்னா மோத்தை எதுவுமே வரல. மோத்தை வந்துருந்துச்சுன்னா நான் அப்பயே விட்டுருப்பேன். மோத்தை இந்த பாருங்க இந்த மாதிரி இருந்துச்சு அப்படிங்கிற நான் அப்படியே விட்டுட்டேன். அதை வெட்டி விட்டேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ நான் வந்து இந்த கேந்தி பதியம் போட்டு ஒரு 21 நாள் ஒரு வீடியோ போட்டிருக்கேன், எடுத்து வச்சுருக்கேன், இன்னும் போடல. 20 நாள் வீடியோ போட்டிருக்கேன் பாருங்கள். அந்த நேரத்தில் தான் இந்த வீடியோ நான் உங்களுக்கு பதிவு பண்ணி போடுறேன். இது அப்போ நம்ம விட்டுட்டோம். அப்போ ஆனால் இது எப்படி வருது அப்படிங்கிறத நம்ம ஃபுல்லாக பார்க்கணும். இது முழு விளைச்சலாக அந்த மாதிரி வருமா? மேலே பாருங்கள், இந்த மாதிரி வருமா? ஏன்னா இதெல்லாம் ஒரு 5 அடி 20 5 அடிக்கு மேலே இருக்குது. இது 2 அடி கூட இல்லை, 2 அடி கூட இல்லை. இந்த இடத்துலையே உங்களுக்கு நமக்கு மோத்த வந்துருச்சு. அந்த அளவு மாதிரி இதுலேயும் காய் வருமா அப்படிங்கிறத பார்த்துருவோம். அதுக்கு முன்னாடி நமக்கு இதுக்கு உரமும் கொடுக்கணும்ல. அது இப்போ நம்ம கேந்திக்கு உரம் வைப்போம். அப்போ இந்த இடத்துல உரத்தை வச்சு விடுவோம். உரத்தை கீழே வச்சு விட்டா தான் நமக்கு இது எப்படி தருது அப்படிங்கிறத பார்ப்போம். ஏன்னா பக்கத்துலேயே ஒரு கன்று வருது, அதுவும் அந்த கன்றுனால எந்த ஒரு பிரச்சனையும் வராது. நானே ஆச்சரியப்பட்டேன், என்னடா நான் ஒரு அவ்வளோ மைனூட்டாக இந்த வாழையெல்லாம் பார்க்கல, கேந்தி பதியத்தை மட்டும் பார்த்துட்டு அப்படியே போயிட்டு வந்துக்கிட்டு இருந்தேன். சடாரண நேற்று 20 நாள் தான் அந்த வாழையை நான் பார்த்தேன். ஆனால் எங்கள் வீட்டில் முன்னாடியே பார்த்துருக்காங்க, நான் அதை கவனிக்கலை. ஒரு 2 அடியில் ஒரு வாழை அந்த மோத்தை விட்டு தார் விட்டுருக்கு அப்படிங்கிறது. வாழையெல்லாம் நிறையா இந்த மாதிரி கன்று வாழையெல்லாம் இருக்கும், பார்த்துருப்பீங்க. ஆனால் 2 அடிக்குள்ளே நான் வந்து இப்போ தான் பார்க்குறேன். இதுக்கு முன்னாடி நான் ஒரு 2-3 இடத்துல பார்த்துருந்தேன். எல்லாமே அரை விளைச்சல் இந்த மாதிரி வெட்டி விட்டதில் தான் வரும். ஆனால் இது வெட்டி விட்ட இதுலேயே வந்திருக்கு அப்படின்னா பார்ப்போம் என்ன நடக்குன்ட்டு. ஏன்னா நம்ம மோத்தை வர்றதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஸ்டேஜில் இருக்கும்போது தான் வெட்டி விட்டோம். ஆனால் இது அது அப்படியே அந்த குருத்து வந்த நேரத்துக்கு நம்ம வெட்டி விட்டோம்லுக்கு, அதனால் அது அதுங்கனே மடிஞ்சிருச்சு.
அது எப்படி கொண்டு வருது அப்படிங்கிறத பார்ப்போம். அவ்வளோதாங்க இதோட ஸ்டோரியே வந்து பார்த்திங்க அப்படின்னா, இதை வெட்டும் போது வந்தது தான், வெட்டினது தான் இது. நம்ம இதுக்குன்னு தனியாலாம் வெட்டலை. இது எத்த தண்டி வாழை வருது அப்படின்னு பார்ப்போம். அதை இப்போ ஒரு வீடியோவில் கூட கண்டினியூ பண்ணி பார்ப்போம். அது வரலையும் இது இருக்குதான்னு முதல்ல பார்ப்போம். மேலே 20 அடிக்கு மேலே இருந்தாவே பிச்சு வெட்டி தின்ட்டு போயிடுவாங்க. இது 2 அடிக்குள்ளேயே இருக்குது.